தம்பி, கல் ஒரு மடக்கு தான் குடிச்சிருக்கேன். கடையத்தோட தூக்கி வண்டியில் வச்சு குடிச்சிக்கிட்டே போவேன். புரியுதா உனக்கு? நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போதே கல் குடிச்சு தான் போவோம். இந்த எங்கள் அண்ணன் வந்திருக்குமே, அங்கிட்டு இருக்காரா? இந்த பாரு, உலகத்தில் எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பார்த்துருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை. எங்கள் பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போகிறது இல்லை, கபடி விளையாடுறத, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறத, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது. அந்த சுஜித்ராங்கிற பாடகி சொல்றாங்க, எத்தனை பேர் இடங்கள்ல எவ்வளவு இந்த கொக்கைன் விருந்து பரிமாறப்பட்டதுன்னு எல்லாம் எல்லாம் ப- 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 பப்புன்னு வச்சுக்கிட்டு எல்லாம் இந்த புகைச்சிக்கிட்டு இருக்கிற கலாச்சாரம் உருவாக்குனது இவங்க தான். கணக்கு இல்லாத கஞ்சா கோயில் அடிவாரங்கள், கோயில் வளாகங்களில் விற்கிது, கல்லூரி முன்னாடி விற்கிது, பள்ளிக்கூடங்களில் கஞ்சா சாக்லேட் விற்கிது, கஞ்சா சாக்லேட் மிட்டாய். பிள்ளைகள்லாம் அரைப்போதையிலே உட்காந்துருக்கு வகுப்புல. ஆசிரியர் பெருமக்கள் என்கிட்ட சொல்றாங்க, அவங்க பேச முடியாது, பேசினா உன்னை நீ வேலையை விட்டு நூக்கு நீக்குவேன்.